நான் மங்களன், பூமி தேவி பெற்ற மகன், தெய்வீக அக்னியில் எழுந்த சிவபார்வை. என்னை பௌமன், குஜன், லோகிதன் என்றும் அழைக்கிறார்கள். நான் துணிவு, தெளிவு, தர்மமான செயல் ஆகியவற்றின் தெய்வம். வேதங்களில் கூறப்பட்டுள்ளது, பயம் மனதை நிழலாக்கும் போது அதனை எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் எழுப்புகிறேன். நான் கோபம் அல்ல, பயத்தை கடக்கும் இயக்கம். பண்டைய முனிவர்கள் என்னை கூஜ் என அழைத்தனர், செயலின் தூண்டுதல். என் தாக்கம் உங்கள் எண்ணத்தை கூர்மையாக்கி உள்ளுறையும் ஒழுக்கத்தை உயிர்ப்பிக்கிறது. என் கிரக சக்தி உயரும்போது உடலில் சூடு, மனதில் தீவிரம், உள்ளே ஓர் அசைவு உருவாகும். இது குறையல்ல, இது திசை தேடும் உள் அக்னியின் சின்னம். நானே செயல் தெய்வமாக இருந்தாலும் நான் அமைதியிலே தங்குகிறேன். கவனமில்லாத அக்னி அழிக்கிறது, ஆனால் விழிப்புணர்வுடன் கூடிய அக்னி தபசாகிறது. தெய்வீக ஒழுக்கம். புராணங்களில் கூறியது, சக்தி தர்மத்தோடு இணையும் போதுதான் அது தெய்வீகமாகிறது. உங்கள் சோதனைகள் தண்டனை அல்ல, உங்கள் தைரியத்தை பதிக்கும் உள் உலை. என் கேடயம் போருக்கல்ல, பாதுகாப்புக்காக. நீங்கள் உண்மைக்காக நிற்கும்போது, பலஹீனரை காப்பாற்றும் போது எனது உயர்ந்த வடிவத்தை அழைக்கிறீர்கள். உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள், சந்தேகத்தில் பின்னடையாதீர்கள். தெளிவுடன் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு பிரார்த்தனை, நேர்மையான ஒவ்வொரு முயற்சியும் ஒரு பூஜை. முனிவர்கள் போதிக்கும் உண்மை, வலிமை விவேகத்தோடு சேர்ந்தால்தான் புனிதம். உங்கள் செயலை நோக்கத்தோடு நடத்துங்கள், உந்துதலால் அல்ல. மங்கள கிரகமாக நான் உற்சாகம், துணிவு, திசை ஆகியவற்றை உங்கள் வாழ்க்கையில் நகர்த்துகிறேன். நான் சண்டையை உருவாக்கவில்லை, எங்கே தைரியம், ஒழுக்கம், எல்லை தேவை என்பதை காட்டுகிறேன். உங்கள் அக்னியை அடக்கிக் கொள்வீர். கோபம் எழுந்தால் சுவாசியுங்கள், சவால் வந்தால் அமைதியுடன் நில்லுங்கள், மனம் தளர்ந்தால் மீண்டும் எழுந்து நில். இதுவே என் மார்க்கம். உங்கள் அக்னி நிலைத்திருக்கட்டும், உங்கள் துணிவு சாய்வற்றதாகட்டும், உங்கள் செயல் எப்போதும் தர்மத்தோடு இணைந்திருக்கட்டும். நான் மங்களன், உங்களுக்கு வலிமை, பாதுகாப்பு, நோக்கம் ஆகியவற்றின் ஆசியை வழங்குகிறேன்.